ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக போகுது. இந்த ஜூலை முடிகிற வரைக்கும் பெருசாக மழை இருக்காதுங்க. பகலில் நல்ல வெயில் காணப்படும். அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஒரு லேசான மழை, சாரல் மழையாக தான் இருக்கும். ஆனால் எந்த தேதியிலிருந்து மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறக்காம ஒரு லைக் பட்டனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிற தகவல் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு தீவிரமான மழை பொழிவுக்குள்ள நம்ம போக போகிறோம். சில மாவட்டங்கள்ல மிதமான மழை, சில மாவட்டத்துல கனமழையாக தீவிரமடைய போகுது. அதனால பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். 25 முதல் 30 மாவட்டங்கள் வரைக்கும் மழை பெய்யும். அதுல கனமழை மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 15 முதல் 20 மாவட்டங்களில் கனமழையும், ஒரு 4 முதல் 5 மாவட்டங்கள்ல மிக கனமழையும் வெளுத்து வாங்கும். அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிவிப்புகளை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்க. நம்ம சேனல்ல போய் பாருங்க, தினந்தோறும் வானிலை அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பார்த்து பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.